இங்கிட்டு வாங்க.
இலங்கையவே ஆட்டி படைத்த திட்வா புயல்.
இதில் போக்குவரத்து செய்கிறது கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா வந்து நீர்மட்டம் அதிகரிச்சுட்டே செல்லுது. இது வந்து பெண்கள் மதரசா வந்து நீரில் மூழ்கி காணப்படுது.
ஒரு பக்கம் சரிந்து விழும் நிலப்பரப்பு, இன்னொரு பக்கம் அடியோடு உருக்குலையும் கட்டிடங்கள், வெள்ள காடாக மாறிய கிராமப்புறங்கள், சாலையை மூழ்கடித்துச் செல்லும் காட்டாறு.
இதில் போக்குவரத்து செய்கிறது கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா வந்து நீர்மட்டம் அதிகரிச்சுட்டே செல்லுது.
போதா குறைக்கு மேலும் அவசர நிலையை பிரகடனப்படுத்திய இலங்கை அரசு. திட்வா புயல் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையை நோக்கி நகர்வதா இலங்கை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. புயல் மற்றும் தொடர்ச்சியான கனமழையால ஏற்பட்ட பெரும் சேதத்தை முன்னிட்டு இலங்கையில அவசர நிலை அறிவிக்கப்பட்டு இருக்கு. கடந்த 17ஆம் தேதி தொடங்கிய கனமழை 10 நாட்களா நீடித்து வரும் நிலையில வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவுல இதுவரை 123 பேர் பலியானதா தகவல் வெளியாகி இருக்குது. இதுல பதுளை மாவட்டத்துல மட்டுமே 18 பேரும் மத்திய மாகாணத்துல 13 பேரும் உயிரிழந்திருப்பதா கூறப்படுது. மேலும் 130க்கும் மேற்பட்டோர் மாயமான நிலையில தேடுதல் நடவடிக்கைகள் தீவிரமா நடந்து வருவதா கூறப்படுது. மொத்தம் 17 மாவட்டங்கள் கடுமையா பாதிக்கப்பட்டுள்ள நிலையில வீடுகள் சேதம், சாலைகள் முடக்கம், ரயில் பாதைகளின் நிலச்சரிவு போன்ற பிரச்சனைகளால போக்குவரத்து முற்றிலுமா பாதிக்கப்பட்டு இருக்கு.